Hello friends, welcome to Best Consulting Services. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு இடத்துக்கு பத்திரம் இருக்குது, பட்டா இல்லை அப்படின்னா அந்த இடத்த வந்து விற்க முடியுமா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து ஒரு பட்டா மட்டுமே இருக்குது, பத்திரம் இல்லை அப்படின்னா அந்த இடம் நமக்கு சொந்தமாக இல்லையா அப்படிங்கிறத பார்த்தோம். ஸோ இப்போ வந்து ரிவர்ஸ், அதாவது நம்மகிட்ட பத்திரம் இருக்கும், ஆனால் பட்டா வந்து நம்ம பேரில் இருக்காது, இல்லை பட்டாவே இல்லாமல் இருக்கும். ஸோ அப்போ வந்து நம்ம அதை விற்க முடியுமா அப்படிங்கிறதான் வந்து கேள்வி. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பட்டா அப்படிங்கிறது வந்து அந்த இடத்த யார் அனுபவிச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு சான்று தான். ஸோ அதனால வந்து பட்டா அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக வந்து அவசியம். அதாவது இப்போது இந்த இடம் வந்து இவர்கிட்ட இருக்குது அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு ஆவணம் தான் வந்து பட்டா. அதாவது இடம் வந்து ஒருத்தருக்கு சொந்தக்காரங்க அப்படிங்கிறதுக்கு வந்து பத்திரம் வந்து ஆவணமாக இருக்கிற மாதிரி இந்த இடத்துல வந்து இப்போ இவங்க தான் இருக்காங்க அப்படிங்கிறக்கு ஆவணம் தான் வந்து இந்த பட்டா. ஸோ இப்போ 2011க்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பட்டா இல்லாமல் எப்படி வேணாலும் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ 2011 ஒரு அரசாணை வந்து தமிழ்நாடு அரசு வந்து வெளியிட்டாங்க. அதாவது பட்டா இல்லாத நிலங்களை வந்து விற்பனை செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு அரசாணை வந்து வெளியிட்டாங்க. நீர்நிலைகள் அதுக்கப்புறம் வந்து நீர்வழி பாதைகள்லாம் வந்து ஆக்கிரமிப்புகள் நடந்தது அப்படிங்கிறனால ஸோ ப்ராப்பரான பட்டா இருந்தால் மட்டும்தான் வந்து விற்க முடியும் அப்படிங்கிறத கொண்டு வந்தாங்க. ஏன்னா வந்து அந்த நிலங்களுக்கு வந்து பட்டா இல்லாத நிலங்கள் எல்லாமே வந்து ஒரு அரசுடைமையாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா பட்டா இல்லாமல் நம்மளால் விற்க முடியாது. ஸோ நம்ம வந்து ஒருத்தர்ட்ட நிலத்தை வாங்கியிருப்போம், ஆனால் வந்து அதுக்கு வந்து பட்டா வந்து நம்ம எதுவுமே ரெஜிஸ்டர் பண்ணியிருக்க மாட்டோம். ஸோ வெறுமே வந்து பத்திரம் மட்டுமே வச்சுருப்போம், அந்த பட்டாலாம் இருந்திருக்காது. ஸோ இப்போ அவங்க வந்து இடத்த விற்கவே முடியாதா அப்படின்னு கிடையாது. கண்டிப்பாக வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா பட்டா வாங்கிட்டு அதுக்கப்புறம் விற்கலாம். ஸோ இப்போ பட்டா வாங்குறதுக்கு உண்டான நடைமுறைகளும் வந்து எளிமைப்படுத்திட்டாங்க. நீங்கள் ஆன்லைன்லேயே வந்து பத்திரம் வச்சு நம்ம பட்டா வந்து நம்ம ஈஸியாக வந்து வாங்கிக்க முடியும். இப்போ இதே வந்து நம்ம ஒரு புறம்போக்கு நிலமாக இருக்குது, நத்தம் புறம்போக்கு நிலமாக இருக்குது அப்படிங்கிறப்போ விஏஓட்ட வந்து ஒரு சான்றிதழ் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து அதை வந்து சான்றிதழை வந்து ஆவணமாக வந்து வச்சு விற்க முடியும். ஸோ கண்டிப்பாக வந்து நம்ம நத்தம் புறம்போக்கு நிலத்தை வந்து ஒருத்தர் பட்டா வாங்கியிருப்பார், அவர்கிட்ட வந்து நம்ம பத்திரம் போட்டு வாங்கியிருப்போம். அப்போ வந்து அந்த பட்டா மாறுதலோ இதெல்லாம் எதுவுமே செஞ்சிருக்க மாட்டோம். ஸோ அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா பத்திரம் மட்டுமே இருக்கும், நம்மகிட்ட வந்து பட்டா இருக்காது. ஸோ அந்த இடத்துல வந்து விஏஓட தடையில்லா சான்றிதழ் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து விற்க முடியும். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து நடைமுறையில் இருக்குது. ஸோ பட்டா இல்லாமல் எந்த பத்திரப்பதிவும் வந்து இப்போ செய்யறதில்லை. அதுதான் வந்து கரெக்டான நடைமுறையில் இருந்துட்டு இருக்கு. ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.